Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்க கிறிஸ்டி. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 முட்டையை யூஸ் பண்ணி நல்லா சூப்பரான டேஸ்ட்ல muttai sukka எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த muttai sukka வந்து நம்ம நார்மலா எப்பவும் பண்ற மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா என்னோட ஸ்டைல்ல வந்து நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான recipe. இது வந்து பாத்தீங்கன்னா தயிர் சாதம், பருப்பு சாதம் இதோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம்.
muttai sukka பண்ணுறதுக்கு முதல்ல 5 முட்டை எடுத்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த முட்டை கூட நல்லா வந்து மெல்லிசா பொடி பொடியாக துருவி எடுத்த முட்டைகோஸ் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ், காலிஃப்ளவர், பட்டாணி இந்த மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து காய்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அப்புறமா கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா பீட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து அப்படியே பீட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த முட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம வேக வைக்கலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த முட்டை வெந்ததுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட முட்டை ஊற்றுற அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டாண்ட் போட்டுட்டு நீங்கள் வந்து மேலே அதுக்கு மேலே வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் இது வெந்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லைன்னா கத்தி வச்சு நீங்கள் உள்ளே குத்தி பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்ப க்ளீனாக வரணும். அப்போ வந்து உங்களுக்கு இது வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் வேகலை அப்படின்னா இன்னொரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அந்த பாத்திரத்தை ஒரு தட்டு மேலே கவுத்தி போட்டுட்டு 2 தட்டு தட்டினீங்க அப்படின்னா அழகாக வந்து தனியாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாகவும் கட் பண்ண வேணாம், ரொம்ப குட்டி குட்டியாகவும் கட் பண்ண வேணாம். ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இதில் முட்டைக்கோஸ் சேர்த்ததுனால இந்த அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, சோம்பு, அப்புறமா காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரை அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி தேவையில்ல. தக்காளி ரொம்ப மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும் இல்லை, ஓரளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்தால் போதும். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு அதை வந்து ஒரு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த மசாலா கருகாமல் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துக்கோங்க. முட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டு மெதுவாக அந்த முட்டையெல்லாம் உடையாமல் அப்படியே வந்து லைட்டாக வந்து பெரட்டி பெரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து அந்த மசாலா எல்லாம் அந்த முட்டையோடு சேர்கிற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து அந்த முட்டையில் கொஞ்சம் கரெக்டான அளவில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் உப்பு எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இப்போ கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இறக்குறதுக்கு முன்னால் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி ஒரு பரட்டு பரட்டிட்டு நீங்கள் வந்து இறக்கிடலாம். நல்ல ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதோடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப வித்தியாசமான ஒரு சைட் டிஷ். நம்ம யூஸ்வலாக முட்டை சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே விரும்புவாங்க. நம்ம இதில் முட்டைக்கோஸ் சேர்த்ததுனால பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த முட்டை சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். recipe பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.